சங்கீதம் நூற்றி ஏழு கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தரால் சத்ருவின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்லக்கடவர்கள் அவர்கள் தாவரிக்கும் ஊரை காணாமல் மனாந்தரத்திலே அமாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்மா தொய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார் தாவரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார் தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருமையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி அசட்டை பண்ணினவர்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள் அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார் சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார் அந்த காலத்திலும் மரண இருளிலுமிருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார் கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாட்களை முறித்தாரென்று அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக நிர்முடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய்கொண்டு ஒடுங்கி போகிறார்கள் அவர்கள் ஆத்துமா சகல போஜனத்தையும் ஆரோசிக்கிறது அவர்கள் மரண மாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி ரட்சிக்கிறார் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பி அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருவை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமும் துதித்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோடு விவரிப்பார்களாக கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள் அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும் அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள் அவர்கள் ஆத்துமா கிளேசத்தினால் கரைந்து போகிறது வெறுத்தனை போல் அலைந்து தடுமாறுகிறார்கள் அவர்களுடைய ஞானமெல்லாம் முழுகி போகிறது அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார் கொந்தளிப்பை அமர்த்துகிறார் அதின் அலைகள் அடங்குகின்றது அமைதலுண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் தங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருவை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக அவர் ஆறுகளை அவந்தரவெளியாகவும் நீரிட்டுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாபித்தம் செழிப்பான தேசத்தை ஓர் மாற்றுகிறார் அவர் அவாந்தரவெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரிட்டுகளாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார் அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள் அவைகள் வருத்துள்ள பலனை தரும் அவர்களை ஆசிர்வதிக்கிறார் மிகுதியும் பெருகுகிறார்கள் அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார் பின்பு அவர்கள் இடக்கத்தினாலும் ஆபத்தினாலும் துயரத்தினாலும் குறைவுபட்டு தாழ்வடைகிறார்கள் அவர் பிரபுக்களின் மேல் இகழ்ச்சி வர பண்ணி வழியில்லாத அவந்தர வழியிலே அவர்களை திரிய செய்து எளியவனையோ சிறுமையின்றி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார் உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள் நியாயக்கேடெல்லாம் தன் வாயை மூடும் எவன் ஞானமுள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன் ஞானவான்கள் கர்த்தருடைய கிருவைகளை உணர்ந்து கொள்வார்கள் ஆமேன்